Hello friends, welcome to serial neram. இப்போ 330 எபிசோடில் நடந்ததை தான் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். போன தடவை எதில் முடிஞ்சு அப்படின்னா, அந்த ஜனனி காரில் யாரோ ஒருத்தன் புல்லட் காரனை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்காங்க. அப்படியே பின்னாடி டக்குன்னு ஒரு ஜனனி கால் வருது. அதை அட்டன் பண்ண முடியாமல் கட் பண்ணிட்டாங்க. இப்போ அதோடய கண்டினியூ. அப்படியே காரில் போயிட்டு இருக்கும்போதே மறுபடியும் கால் வருது. அது என்ன கால், யார் காலுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடியே கட் பண்ணிட்டாங்க. சரி, என்கிட்ட அது அந்த முதல்ல இவனை ஃபாலோ பண்ணி போகணும்னு சொல்லி போயிட்டே இருக்காங்க. போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு ஒரு ஞாபகம் வந்துடுது. இது சக்தி நம்பர்லேருந்து வந்த கால் மாதிரி தெரியுது, ஐயோ சக்தியாக கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே கால் போடுறாங்க. அந்த சைடு கரெக்டாக சக்தி அட்டன் பண்ணுறாப்புல. அட்டன் பண்ணோன்னே கரெக்டாக அந்த ரவுடி வந்து அப்படியே மிதிச்சு மிதித்து ஃபோனை கீழே தள்ளி விட்டு, ஏண்டா இதுதான் சாக்குன்னு சொல்லி கரெக்டாக கால் போட பார்க்குறியா, கால் போட்டு உண்மையெல்லாம் சொல்லாமல் பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எத்தி எத்தி விட்டுட்டு என்னோட ஃபோனை பிடிங்கிட்டு போயிட்டாப்புல. பிடிங்கிட்டு போனால், டேய் இவனை பிடிச்சி கட்டி வைங்கடா அப்படின்னு சொன்னால், அச்சோ சக்தி கால் போட்டிருக்கேன், அட்டன் பண்ணவே இல்லையே, மிஸ் பண்ணிட்டோமே சொல்லி ஒரு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கா காரில் போயிட்டே. சரி பரவாயில்ல, எப்படியாவது இவனை ஃபாலோ பண்ணி அதை கண்டுபிடிச்சோன்னு சொல்லிட்டு எப்படியாவது அந்த பின்னாடியே போயிட்டே இருக்காங்க. திடீர்னு போகிற வழியில் அந்த புல்லட்டுக்காரனுக்கு ஏதோ ஒரு கால் வருது. கரெக்டாக புல்லட்டை நிப்பாட்டிட்டு கால் பண்ணி பேசுகிறான். அந்த சைடு யாருன்னு பார்த்தா அந்த ரவுடிக்காரன் தான், அந்த ராமசாமி மெய்யப்பன். டேய் என்னடா ஆச்சு, மாத்திரை என்னமா வாங்கிட்டு வந்துட்டுருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, அண்ணே மாத்திரைலாம் வாங்கிட்டேனே, உங்களை தானே தேடி வந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சீக்கிரம் வாடா அப்படின்னு சொன்னோன்னே சரி ஓகேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. மறுபடியும் கார் ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி இது ரொம்ப டேஞ்சரான ஏரியாவான்னு சொல்லி டிரைவர் சொல்லிட்டு இருக்காரு. அண்ணா உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணாலும் தரேன், எப்படியாவது எனக்கு ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுங்கள், எப்படியாவது பின்னாடியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு கார் போயிட்டே இருக்குது. இவங்க அந்த புல்லட்டுக்காரனை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருக்காங்க. அப்படியே அந்த சீனை கட் பண்ணிட்டு மறுபடியும் வீட்டை காமிக்கிறாங்க. வீட்டில் நேற்று ஏதோ பிரச்சனை நடந்துச்சுல, என்ன பிரச்சனை, அந்த பார்கவி வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு சொல்லி மேலே போய்ட்டு அவள் சூட்கேஸ்லாம் பேக் பண்ணிட்டு கீழே வரலான்னு நினச்சிட்டு இருக்கும்போது, என்ன கீழே வராமல் இருக்கான் அப்படின்னு சொல்லி அறிவு கேட்க, டேய் முல்லை போய் கூப்பிட்டுட்டு வாடா அந்த பிள்ளை அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு மேலே போய் அந்த பார்கவி உன்னை கீழே கூப்பிட்றாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வரான். எல்லாரும் கீழே வந்துட்டாங்க. வந்தோடனேவும் என்னம்மா இன்னும் போகிறதுக்கு நேரம் பத்த மாட்டேது உனக்கு, சீக்கிரம் மூட்டை முடிச்சு கட்டிட்டு வீட்டை விட்டு கிளம்பிடு அப்படின்னு சொல்லி மறுபடியும் அறிவுக்கரசி சொல்கிறான். சொன்னோடனே நான் வீட்டை விட்டு போத்தான் போகிறேன், சரியா நான் போகிறேன், பேக் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி படிக்கட்டு மேலே ஏற போகிறேன். டக்குன்னு உடனே தர்ஷன் இருந்துச்சு அப்படியே தடுத்துட்டு, பார்கவி எங்கே பார்கவி நீ போகிற, என்னை விட்டு எங்கே பார்கவி போகிற, நான் எல்லாமே தப்பு பண்ணதெல்லாம் தப்பு, நான் உன்கிட்ட ஒத்துக்கிறேன், ஆனால் இப்போ தான் நான் தெரிஞ்சிருக்கேன் பார்கவி, என்னை விட்டு என்றைக்குமே போகக்கூடாது, போனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம், நம்ம என்றைக்குமே போகவே கூடாது பார்கவி, இந்த வீட்டில் தான் இருக்கணும் சரியா, நீ என் பொண்டாட்டி பார்கவி, நான் உன்னை லவ் பண்ணுறேன் பார்கவி, I love you அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிலமை பேசிகிட்டு இருக்கும்போதே அப்படியே அறிவுக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அப்படியே கையில் கை தட்டிக்கிட்டே வந்து, ஓ பரவாயில்ல பரவாயில்ல, ரொம்ப காதலசனம்லாம் ரொம்ப பொழியிற தர்ஷன் அப்படின்னு அடச்சி கையெடு அப்படின்னு சொல்லி ஒரு ஷாக்கிங் கொடுக்குற மாதிரி ரெண்டு பேர்த்த பிரிச்சுட்டா. பெருசாக என்னது, இவ்வளோ தான் லவ் பண்ணுவே, இவ்வளோ தான் கல்யாணம் பண்ண, அப்புறம் என்னத்துக்குடா பார்கவி இவன் சொல்கிற பேச்சை கேட்காத, இவன் ஒரு பைத்தியக்காரன், என்னென்னமோ பண்ணி உன்னை ஏமாற்றுவான் சரியா, எந்த பக்கம் வசதி இருக்கோ அந்த பக்கம் சாஞ்சிக்கிடுவான், இவனை நம்பாத அப்படின்னு சொல்லிட்டு பார்கவியை அந்த அறிவுக்கரசி பிரெயின் வாஷ் பண்ணுறான். சொன்ன உடனே அப்படியே நீ ஒழுங்காக வீட்டை விட்டு கிளம்பிடு, போய் பேக் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி அறிவுக்கரசி சொன்ன உடனே, இல்லை நான் போக மாட்டேன்னு சொல்லி பார்கவி ஒரு கோவத்தோடு சொல்கிறான். என்னது போக மாட்டியா, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என் புருஷன் இப்போ போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, என் புருஷன் கூட நான் இங்கே வீட்டில் தான் இருப்பேன், என்ன கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே அறிவுக்கரசிக்கு கொஞ்சம் சின்ன ஷாக்கான மாதிரி ஆகிடுச்சு. ஆனால் இருந்தாலும் வேறு மாதிரி பிளான் பண்ணுறான். சரி ஓகே, அப்போ ரெண்டு பேரும் போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, சரி ஓகே ரெண்டு பேரும் வெளில போங்க. ஆனால் ஒன்று நினச்சிக்க தர்ஷன், வீட்டிலேருந்து 5 பைசா ஒரு சொத்து உனக்கு கிடையாது, வெளியில் போய் திங்கிறதுக்கு என்ன பண்ணுவே? அப்படியே உடனே முல்லை இன்னொரு டைலாக் விட்றான். என்ன அறிவு சொல்கிற, வெளியில் போய் எங்கிட்டா பிச்சை எடுக்கட்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து, வெளியில் வாசப்படியை மட்டும் வீட்டை விட்டு வெளியில் போனால் நீ என்ன சும்மா விட்டுருவியா? வெளியில் ஆள் வச்சிருக்காள் ரெடியா? மொதல் டார்கெட்டே பார்கவி தான், பார்கவியை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இவனையும் சேர்ந்து முடிச்சிடலாம், யார் எதுவும் கேட்க முடியாதுன்னு சொல்லி இவனை பயமுறுத்துகிற மாதிரி முல்லை சொல்கிறான். அட விடுமுல்லை, இவன் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் வாசப்படியில் கால் வச்சிருவானா, கால் வச்சுட்டானே கால் அங்கேயே உடச்சி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. பரவாயில்ல அப்படியே உடனே தர்ஷன் சொல்கிறான், பரவாயில்ல எனக்கு எது நடந்தாலும் பரவாயில்ல, நான் அந்த வீட்டை விட்டு வெளியில் போகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நானும் பார்க்க எங்கள் பிச்சை எடுத்தால் நாங்கள் பொழைச்சிக்கிறோம், அந்த வீட்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால், எனக்கு உன்னுடைய சொத்தோ அவருடைய சொத்தோ எனக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, சரி ஓகே வீட்டை விட்டு போங்க அப்படின்னு சொன்னால், சரி நான் கூட ரெண்டு பேரும் வீட்டை விட்டு கிளம்பிடுவாங்கன்னு பார்த்தேன். ஆனால் அந்த இடத்துலையும் ஒரு கரெக்டாக ஒரு ட்விஸ்ட்டை கொண்டு வந்துட்டாங்க. என்னென்னு பார்த்தோம்னா, அப்படியே ரேணுகாக அங்கே ஹாஸ்பிட்டல்லேருந்து கால் போடுறாங்க. உடனே நந்தினி அட்டன் பண்ணுறா. அட்டன் பண்ணோடனே என்னக்கா என்னாச்சுன்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக அக்காவுக்கு ஹாஸ்பிட்டலில் இருக்கணும்னா 15 லட்சம் பணம் கட்ட சொல்லி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறேன் ஒன்றும் தெரியல, அதான் கால் போட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே எதுவுமே பேசாமல் இருக்காங்க. உடனே ஞானம் வாங்கி ஃபோனில் பேசுகிறாப்புல, டாக்டர் என்னுடைய டாக்டர்கிட்ட கூட நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே டாக்டர் சொல்கிறான், சார் இந்த மாதிரி மேனேஜ்மெண்ட்டில் கேட்க மாட்றாங்க, அவங்க வந்து உடனே 15 லட்சம் கட்ட சொல்லி சொல்கிறாங்க, நான் ரொம்ப நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு 2 நாள் டைம் கட்டி வச்சுருக்கேன், அதனால் எப்படியாவது கட்டுங்க சார் அப்படின்னு சொன்னால், நாங்கள்லாம் கட்டுறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம், எங்கள் அண்ணனுக்கெல்லாம் 15 லட்சம்லாம் 5 நிமிஷத்தில் ஏற்பாடு பண்ணிடுவார், ஆனால் இந்த வீட்டு பொம்பளையே தான் கட்ட விட மாட்டாளுங்க அப்படின்னு சொன்னோன்னே, சார் என்னமோ தெரியாது, நீங்கள் நான் 2 நாளுக்குள்ளே எப்படியாவது கட்டிடுங்க, இல்லாட்டி வேறு ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் டாக்டர் ஃபோனை வச்சுட்டான். உடனே ஞானம் வந்து தர்ஷன்கிட்ட போய், என்னடா பெருசாக வெளியில் போகிறேன்னு சொன்னேன், போ உங்கள் அம்மா போய் பாரு, போய் பணத்தை கட்டு அப்படின்னு சொன்னோன்னே தர்ஷனால் ஒன்றும் பேச முடியல, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியாமல் டென்ஷனில் இருக்கான். நான் அதுக்கு இப்போ பணம் கட்டணும், ஏன் இவர் இருக்கார்ல அது அவருடைய பொண்டாட்டி தானே, கட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, அவருடைய பொண்டாட்டி மட்டும் இல்லைடா உங்கள் அம்மாவும் கூட தான், உங்கள் அம்மாவுக்கு பதிலா நீ தான் போய் பணத்தை கட்டணும், உனக்கு என்ன வயசாகுது, இந்த வயசில் எங்கள் அண்ணன் ஒரு வீடு கட்டி கல்யாணமே முடிச்சிட்டார், எங்களெல்லாம் காப்பாற்றிட்டு இருந்தார் அப்படின்னு சொன்னோன்னே நந்தினி கோவம் வந்துருச்சு. உங்கள் அண்ணன் இந்த வயசில் என்ன பண்ணான்னு உனக்கு தெரியுமா, உன்ட்ட என்னையெல்லாம் பேச வச்சிடாத அப்படின்னு சொல்லி நந்தினி கத்துறான். கத்துனா அடிச்சு வாய் மூடு, அப்படின்னு சொல்லி கத்துனோடனே சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே போ, ஒழுங்காக நாங்கள் சொல்கிறத கேட்டு இங்கேயே இருந்தீங்கன்னா எல்லாம் உங்கள் அம்மாவுக்கு அண்ணனே பணம் கட்டிடுவார். இல்லை தேவையெல்லாம் போகிறேன்னா நீயே போய் பணம் கட்டி உங்கள் அம்மாவோடைய நிலைமை என்ன ஆகுது நீயே கண்ணு கூட பார்த்துக்க அப்படின்னு சொன்னோடனே தர்ஷனால் எதுவுமே பண்ண முடியல. உடனே அன்புக்கரசி ரூம்குள்ளே போயிட்டான். பார்கவி மேலே போயிட்டான். உடனே முல்லை சொல்கிறான், என்ன மறுபடியும் மேலே போயிட்டாங்க, திருப்பி வீட்டை விட்டு வெளியே போவாங்களா, சரி பரவாயில்ல விடு, எல்லாரும் ஒரு நாளைக்கு மேலே போகிற கேஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். அப்படியே அந்த வீட்டோட சீனை கட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த அந்த புல்லட்காரனை காரில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறத காமிக்கிறாங்க. அவன் ஏதோ ஒரு தோட்டத்துக்குள்ளே மாதிரி ஒரு பண்ணை வீடெல்லாம் இருக்கும்ல, ஏதோ ஒரு தென்னந்தோப்புக்குள்ள நடுவில் ஒரு சின்ன வீடு மாதிரி கட்டி வச்சுருப்பாங்கள்ல, அது மாதிரி அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு ரோடு பாதை இல்லாத இடத்துக்கு அவன் போகிறான். கரெக்டாக அந்த காரு வந்து நின்றுச்சு. அப்படியே பின்னாடி வந்து எம்மா இதுக்கு மேலாம் போக முடியாது, ரோடு கிடையாது அப்படின்னு சொன்னு இன்னும் கொஞ்சம் தூரம் போங்க அப்படின்னு சொன்னோன்னே அவன் இல்லைம்மா இதுவே கஷ்டப்பட்டு வந்திருக்கேன், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே சரிங்க ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பி அப்படியே இறங்கிக்கங்கன்னு சொன்னோன்னே இறங்கி அந்த வண்டிக்கு பே பண்ணி வண்டி அனுப்பிச்சி விட்டாங்க. அப்படியே ஜனனி அவன் பின்னாடி எந்த பக்கம் போனானோ அந்த பக்கம் பின்னாடி நடந்து போக முயற்சி பண்ணி போயிட்டுருக்காங்க. இதோடய அந்த எபிசோடு 330 முடிஞ்சுச்சு. இன்னும் எப்படி அந்த பண்ணை வீட்டுக்குள்ளே தான் அவன் போவான், அதுக்குள்ளே தான் சக்தியை கட்டி வச்சுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஜனனி சக்தியை காப்பாற்றிடுவாளா என்ன ஏது அப்படின்றத எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.